அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பத்மதளநாயகி உடனுறை ஸ்ரீ ஆதிபுராதீஸ்வரர் திருக்கோவில், எய்தனூர். இக்கோவில் நெல்லிக்குப்பத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திலும், கடலூர் பேருந்து நிலையத்திலிருந்து பாலூர் செல்லும் சாலை வழியாக சுந்தரர்பாடியிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. புராணங்கள் மொத்தம் 18 ஆகும். இவைகளை அருள் திரு கைலாயநாதன் முதலில் நந்திதேவருக்கும், நந்திதேவர் சனற்குமாரருக்கும், சனற்குமாரர் வியாசருக்கும், வியாசர் சூதமகாமுனிவருக்கும் அருளிச் செய்ததால் நாம் இன்று அவைகளை பெற்றுள்ளோம். இதில் சைவ புராணம் முதல் பிரம்மாண்ட புராணம் ஈராக உடைய 10 சிவபுராணங்களாகும். இதில் ஆதிபுர தலவரலாறு பிரம்மாண்ட புராணத்தில் உத்திரபாகத்தில் சேத்திர வைபவயாண்டம் 68வது அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. காசிக்கு நிகரான ஆதிபுரம். சனகாதி முனிவர்கள் கிடைத்தறிய முக்தி பெற்றினை அளிக்கும் காசி திருத்தலத்தில் அருள்மிகு விசாலாட்சி சமேத விஸ்வநாத பெருமானை வழிபட்டு கங்கைக்கரையில் உள்ள முக்தி மண்டபத்தில் எழுந்தருளி கைலாயத்திலிருந்து சிவபெருமானை தரிசித்துவிட்டு வரும் சூதமகா முனிவரை பார்த்து, இகபர சுகங்களை எளிதில் தரத்தக்கதும் ஸ்ரீ நாராயணமூர்த்தியுடன் பார்வதி சமேதரான சிவபெருமான் எழுந்தருளும் இந்த காசிப்பதிக்கு நிகரான நற்பதி திராவிட தேசத்தில் வேறு எங்காவது உள்ளதா? அதனை தாங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அப்போது அவர் பிரம்மாண்ட புராணத்தில் உத்திரபாகத்தில் சேத்திர வைபவ காண்ட 68வது அத்தியாயத்தில் 9வது அத்தியாயமாக வரும் ஆதிபுர தலவரலாறு உள்ளதை எடுத்து கூறி, இத்தலம் காசித்தலம் போன்று இகபர சுகங்களை எண்ணியபடி அருளும் மூர்த்தி தலமாகும் என்று விளக்கியுள்ளார். இதில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்னும் மூன்றும் பெருமையுடன் அமைந்துள்ளன. தாரகன், தாருகாட்சன், வித்யுமாலி எனும் 3 அரக்கர்கள் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் தீங்கு விளைவித்தனர். இதைக் கண்ட இந்திரன் பிரம்மனிடம் முறையிட, பிரம்மன் திருமாலிடம் முறையிட, திருமால் கைலைநாதரிடம் முறையிட, அவர் அம்மூன்று அசுரர்களையும் சம்ஹாரம் செய்ய புறப்பட்டு வந்து எய்தனூரில் தேவர்களையெல்லாம் படை வீரராகவும், பூமியை தேராகவும், 4 வேதங்களை குதிரைகளாகவும், பிரம்மதேவனை சாரதியாகவும், மகாவிஷ்ணுவை பானமாகவும் அமைத்தருளி திரிபுர சம்ஹார மகாவீர சொரூபத்துடன் அம்பில் பானம் பூட்டி வீரட்டானம் எனும் திருவதிகைக்கு சம்ஹாரம் செய்தருள புறப்பட்டு சென்றார்.
வாலி வழிபட்ட ஆதிபுரீஸ்வரர். கிஷ்கிந்தா எனும் பட்டினத்தை அரசாண்டு வந்த வாலி வீடு பேரடைவதற்காக அன்றாடம் 4 சமுத்திரத்திலும் நீராடி விதிப்படி நித்திய கர்மம் முடித்து பின்பு கைலை மலைக்குச் சென்று முதலில் நந்திதேவரை வழிபட்டு அவரின் அனுமதியை பெற்று பார்வதி சமேதரான சந்திர சடாதர மூர்த்தியை மனம் வாக்கு காயங்களினால் வழிபட்டு தன்னகர் அணிந்து நீதியுடன் நல்லாட்சி புரிந்து வந்தார். ஒரு நாள் சந்தியாவந்தனம் முடிக்கையில் திக்விஜயம் செய்து வந்த ராவணன் இவ்வாலியை கண்டு குறும்புத்தனமாக அவர் பின்னால் இருந்து தன் கையை விட்டு பிடிக்க முற்படுகையில் வாலி தன் வாளினால் ராவணன் உடல் முழுக்க சுற்றி கட்டிக்கொண்டு அப்படியே சமுத்திரங்களில் நீராடிய பின் கைலை மலைக்குச் சென்று நந்திதேவனை வழிபட்டு மகாதேவனை காண அனுமதி கேட்க நந்திதேவர் நம் கைலாசபதியானவர் திரிபுர சம்ஹாரத்தின் பொருட்டு 33 கோடி தேவர்களோடும் அதிகாபுரியை அடுத்த ஆதிபுரத்திற்கு சென்றுள்ளார் என்றார். உடனே வாலி அந்த ஆதிபுரத்திற்கு வழி கேட்க நந்திதேவர் அத்தலத்தை நினது வாளினால் கட்டுண்டு பிடிக்கும் ராவணன் அறிவான் என்று கூறினார். உடனே வாலி ராவணனிடம் அந்த திருத்தலத்தை காட்டினால்தான் கட்டு தளர்த்துவேன் என நிபந்தனை விதிக்க பின்பு ராவணன் அத்திருத்தலத்தை காட்டிட அங்கு திரிபுர சம்ஹாரமூர்த்தியாய் உள்ள சிவபெருமானைக் கண்டு பேரானந்தம் கொண்டார் என தலவரலாறு கூறுவதால் இத்தலம் முன்னரே ராவணனால் வழிபட்டதும் பின் ராவணன் காட்ட வாலி வழிபட்டு பேரானந்தம் உற்றதுமான பெருமைக்குரிய திருத்தலமாகும். மேலும் வாலி பங்குனி மாதம் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி விநாயகர் பூஜை முடித்து 10 நாள் விழாவினையும் சிறப்பாக செய்துள்ளார் என தல வரலாறு கூறுகிறது. நவதீர்த்தங்கள் உடைய ஆதிபுரம். இத்திருத்தலத்தில் கீழ் திசையில் பிரம்ம தீர்த்தமும், தென் திசையில் வாலி தீர்த்தமும், தென்மேற்கு திசையில் பத்ம தீர்த்தமும், மேற்கு திசையில் ஞான தீர்த்தமும், வட திசையில் சோம தீர்த்தமும், அக்னி திசையில் சூரிய தீர்த்தமும், வாயு திசையில் சக்கரை தீர்த்தமும், ஈசானிய திசையில் இருடி தீர்த்தமும் ஆகிய 9 தீர்த்தங்கள் அமைந்திருந்தன. இவைகள் ராமேஸ்வரத்தில் உள்ள தீர்த்த கிணறுகள் போல் அமைந்திருந்ததாக ஊர் மக்கள் கூறுகின்றனர். ஆனால் இன்று ஒரு சில தீர்த்த கிணறுகள் மட்டும் நல்ல நிலையிலும் மற்றவை தூர்ந்தும் உள்ளதை அனைவரும் காணலாம். நால்வகை லிங்கங்கள்: பிரம்மலிங்கம், மாலவன் லிங்கம், கருடலிங்கம், பாண்டவலிங்கம் என 4 பெரும் லிங்க வழிபாடு இத்தலத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. ஏனாதிநாத நாயனார். இந்த தலத்தில் சான்றோர் குலத் தலைவராய் 63 நாயன்மார்களில் ஒருவராய் விளங்கியவர் ஏனாதிநாத நாயனார்.
அவர் விபூதி தரிப்பதிலும் தரித்த சிவனடியாரிடம் பேரன்பு காட்டியும் வாழ்ந்து வந்தார். அரசர்களுக்கு வாழ்வித்தை கற்பித்து அதில் கிடைக்கும் வருவாயில் சிவனடியார்களுக்கு கொடுத்தும் தாமும் பூஜித்து சிறந்தோங்கி விளங்கினார். இவரின் தொழில் திறமையை கண்ட தயா எனும் ஒருவன் தனக்கு வருவாய் குறைவதையும் ஏனாதிநாதருக்கு வருவாய் அதிகரிப்பதையும் கண்டு பொறாமையுற்று பெரும்படையுடன் போரிட்டு அவரிடம் தோற்றான். அதனால் சூழ்ச்சியால் வெல்ல நினைத்த அவன் மறுநாள் தனது நெற்றியில் புனித சாம்பலை பூசி தலைப்பாகையால் மூடி ஏனாதிநாத நாயனாரை சண்டையிடச் செய்தான். ஏனாதி நாயனார் தாக்குவதற்காக வாளை உயர்த்திய போது அவர் புனித சாம்பலை வெளிப்படுத்தினான். இதை பார்த்ததும் ஆயுதங்களை கைவிட்டு அசையாமல் நின்றார். அதை பயன்படுத்தி கொண்ட அவன் ஏனாதி நாயனாரை கொல்ல வாளை உயர்த்தினார். அந்த நேரத்தில் சிவபெருமான் தோன்றி அவருக்கு முக்தி கொடுத்தார். ஏனாதிநாத நாயனாரின் வாழ்க்கை வரலாறு ஒவ்வொரு ஆண்டும் அவரது குரு பூஜையின் போது இயற்றப்படுகிறது. பிரம்மசர்மா மோக்ஷம். எய்தனூரில் பிரம்மசர்மா என்ற பக்தியுள்ள பிராமணர் ஒருவர் வசித்து வந்தார். சிவபெருமானின் தரிசனம் வேண்டி பினாகினி நதிக்கரையில் தன் நேரத்தை செலவிட்டார். ஒரு சங்கராந்தி நாளில் சிவபெருமான் அவர் முன் தோன்றினார். பிரம்மசர்மா இறைவனின் பொற்பாதங்களில் நித்திய இளைப்பாறுதலை காண முயன்றார். ஆதிபுரம் கோயிலில் வாலி நடத்தும் விழாவை காணும்படி சிவபெருமான் பிரம்மசர்மாவிடம் கேட்டார். ஐந்தாம் நாள் பஞ்சமூர்த்தி ஊர்வலத்தின் போது பிரம்மசர்மா சிவபெருமான் மீது துவாதச மஞ்சரி என்ற பாடலை பாடினார். அவர் வசனத்தை முடித்ததும் பகவானிடமிருந்தும் பிரம்மசர்மாவிடமிருந்தும் ஒரு திகைப்பூட்டும் ஒளி வெளிப்பட்டது. இருவரும் இறைவனில் இணைந்தனர். இன்று வரை பிரம்மசர்மா இறைவனுடன் இணைந்த இடத்தில் அவரது உருவம் உள்ளது. எய்தனூரில் பணக்கார ரூபாவதி, அறிவாளி வித்யாவதி என்ற இரு பெண்கள் வசித்து வந்தனர். எது சிறந்தது, செல்வம் அல்லது அறிவு என்ற இருவரும் தங்களுக்குள் வாதிட்டு பத்மதளநாயகி தேவியின் தலையீட்டை நாடினர். அவளுடைய அறிவுரைகளின்படி குபேரர் அறிவு பெரிது என்று தீர்ப்பளித்தார். இதனால் கோபம் கொண்ட ரூபாவதி வித்யாவதியை பிசாசாக மாறிட சாபம் அளித்தாள். அச்சாபம் நீங்க வித்யாவதி கலைமகளை வேண்டினாள். கலைமகள் இங்கு வந்து ஒரு தீர்த்தம் அமைத்து அதனால் ஆதி புருஷரையும் பத்மதள நாயகியையும் அபிஷேகம் செய்து தன் பக்தியின் பிசாசாம்சம் நீங்க வேண்டிய போது அவ்வாறே அருளிய திறன் போற்றுதற்குரியது என இவ்வூர் தலபுராணம் கூறுகிறது. தட்சிணாமூர்த்தியின் கீழ்பால் வித்யாபதி விக்கிரக வடிவில் விளங்குவதை இன்றும் காணலாம்.
சூரியன் தோஷம் நீங்கப்பெற்ற தலம். காமதேனுவின் காரணமாய் விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் கோபம் ஏற்பட்டது. இதனால் பிரம்மா இட்ட ஆணையால் வசிஷ்டரை அழைக்க வந்த சூரியன் சிவனின் ஆணையின்றி வந்ததால் ஏற்பட்ட தோஷம் நீங்க இங்கே ஒரு லிங்கமும் தீர்த்தமும் அமைத்து வழிபட்டு தோஷம் நீங்கிச் சென்றான் என்கிறது ஸ்தல புராணம். பெரிய புராணத்தில் சேக்கிழார் கூறியுள்ள எயினனூர் பெருமை. வண்டரை பூஞ்சோலை வயல் மருதத்தன் பனை சூழ்ந்து எத்திசையும் ஏரி சீர் எயின் மூதூர் எயினனூர். இவ்வாலயத்தின் சிறப்பம்சங்கள்: இங்குள்ள மகாவிஷ்ணு பிரயோக சக்கரம் கொண்டுள்ளார். இது மற்ற ஆலய சக்கர அமைப்பிலிருந்து மாறுபட்டு உள்ளது. சக்கரத்தின் ஆரங்கள் துல்லியமாக உள்ளது. இங்குள்ள துர்க்கை சிங்கத்தின் மீது சாய்ந்தபடி மகிழத்தின் மேல் நின்ற கோலத்தில் வயது முதிர்ந்த திரிபங்கமாக நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கிறாள். இவ்வாலயத்தின் கருவறை விமானத்தின் மேல் சப்தரிஷிகளான அத்திரி, பிருகு, வசிஷ்டர், கௌதமர், புலத்தியர், காசிபர் ஆங்கிரசார் ஆகியோரின் சிற்பங்கள் உள்ளது. இங்குள்ள விமானத்தில் பிரம்மன் தியான நிலையில் அமர்ந்துள்ளது அபூர்வமான காட்சியாகும். இவ்வாலய கொடிமரத்தின் அருகே விழுந்து வணங்கும் பொழுது இறைவன் மற்றும் இறைவி ஆகியோரின் அருளை ஒரே நேரத்தில் பெற முடியும் என்பது இவ்வாலயத்தின் தனி சிறப்பாகும். மற்றும் பன்றி யானையை விரட்டும் காட்சி. இது போன்ற பதிவுகள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி.